ஆசிய கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்தியா வெற்றி வாகை சூடியது. இதன் மூலம் ஒன்பதாவது முறையாக ஆசிய கோப்பை இந்தியா கைப்பற்றியுள்ளது. ஆசிய கோப்பை வரலாற்றிலே ஒரு மோசமான சம்பவத்தை பாகிஸ்தான் செய்திருக்கிறது. இதன் மூலம் வெற்றி பெற்ற அணிக்கு கோப்பையை தர முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதனால் இந்திய அணி கோப்பையில் வென்று மைதானத்தை சுற்றி வரும் காட்சியை பார்க்க வேண்டும் என்றும் இதனால் இந்திய அணி கோப்பையில் வென்று மைதானத்தை சுற்றி வரும் காட்சியை பார்க்க வேண்டும் என்று எண்ணி காத்து கொண்டிருந்த ரசிகர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சிருக்கிறது. ஒவ்வொரு அணியும் ஒவ்வொரு தொடரில் விளையாடும் போது இறுதிப் போட்டியில் வென்று அந்த கோப்பையை தொடும் நிகழ்வுக்காக தான் விளையாடும். ஆனால் போட்டியில் வென்று அந்த கோப்பையை தரப்படவில்லை என்றால் எவ்வளவு மோசமான விஷயமாக இருக்கும். அதுதான் தற்போது இந்தியாவுக்கு நடந்திருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போர் பதற்றம் ஏற்பட்ட நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையிலான விரிசல் அதிகரித்திருந்தது. இதனால் பாகிஸ்தானுக்கு எதிரான கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்க உள்ளூர் மக்களிடையே கடும் எதிர்ப்பு எழுந்தது. அதிலும் மீறி இந்திய அணி விளையாடினாலும் பாகிஸ்தான் வீரர்களுக்கு கைகுலுக்காமல் புறக்கணித்தது. இந்த நிலையில் ஆசிய கோப்பை தொடரில் லீக் சுற்று, சூப்பர் போர் மற்றும் இறுதிப் போட்டி என மூன்று முறையில் இந்தியாவை பாகிஸ்தான் வீழ்த்தியிருக்கிறது. இந்த நிலையில் கோப்பையை வாங்க இந்திய அணி தயாராக இருந்தனர். ஆனால் ஆசிய கிரிக்கெட் சங்கம் மற்றும் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரிய தலைவர் பாகிஸ்தான் அமைச்சரான மோஷன் நக்வி தான் கோப்பையை வழங்குவார் என்று அறிவிக்கப்பட்டது. இதனால் அதிர்ச்சியடைந்த இந்திய அணி வீரர்கள் கோப்பையை பாகிஸ்தான் அமைச்சரிடம் இருந்து பெறமாட்டோம் என்றும் போர்க்கொடி தூக்கினார். இதனால் ஒரு மணி நேரத்திற்கு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஆனால் கடைசி வரை தான் கோப்பையை கொடுப்பேன், இல்லை என்றால் என் கையில் இன்று வாங்காதீர்கள் என பாகிஸ்தான் அமைச்சர் கூறிவிட்டார். இதனால் பாகிஸ்தான் வீரர்கள் மட்டும் ரன்னர் அப் பரிசை பெற்றுவிட்டு சென்றுவிட்டனர். இந்தியா ஆசிய கோப்பையில் பெறவில்லை. மேலும் வெற்றி பெற்றதற்கான எந்த ஒரு பரிசையும் வாங்கவில்லை. உங்கள் கையால் பரிசை வாங்க விரும்பவில்லை என்று வீரர்கள் தெரிவித்த போதும் நியாயமான மனிதராக இருந்தால் அந்த மேடையில் பாகிஸ்தான் அமைச்சர் மோஷின் நக்வி ஏறியிருக்க கூடாது மற்றும் வேறு ஒரு நபரிடம் இருந்து கோப்பையை வாங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கலாம். ஆனால் இது எதுவும் செய்யாமல் தாம் தான் நிற்பேன், விருப்பமில்லை என்றால் வாங்கிக் கொள்ளாதீர்கள் என கூறிவிட்டு இந்தியாவுக்கு கோப்பையை பெற முடியாத ஒரு நிலையை மோஷின் நக்வி ஏற்படுத்திவிட்டார். ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவரும் பாகிஸ்தான் உள்துறை அமைச்சருமான மோஷின் நக்வி கோப்பையுடன் மைதானத்தை விட்டு வெளியேறிய பிறகு செய்தியாளர்களை சந்தித்த சூரியகுமார் யாதவ் தனது கிரிக்கெட் வாழ்க்கையில் இதுபோன்ற ஒரு சம்பவத்தை இதுவரை பார்த்ததே இல்லை என்று வேதனையுடன் குறிப்பிட்டார். இறுதிப் போட்டிக்கு பிந்தைய பரிசளிப்பு விழா ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக தாமதமானது. ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவர் மோஷின் நக்வி கையால் கோப்பையை பெற இந்திய அணி மறுப்பு தெரிவித்ததால் இந்த குழப்பம் உச்சத்தை எட்டியது. கோப்பையை ஐக்கிய அரபு அமீரக கிரிக்கெட் அமைப்பின் தலைவர் வழங்குவார் என இந்திய வீரர்கள் காத்திருந்தனர். ஆனால் மோஷின் நக்வி ஆசிய கோப்பையையும் இந்திய வீரர்களின் பதக்கங்களையும் எடுத்துக்கொண்டும் தனது ஹோட்டல் அறைக்கு சென்றதாக கூறப்படுகிறது.
பரிசளிப்பு விழா தாமதமாக தொடங்கிய போதும் கேப்டன் சூரியகுமார் யாதவ் மேடையில் பேசவில்லை. அதன் பிறகு அபிஷேக் சர்மாவுடன் செய்தியாளர்களை சந்தித்த போதும் அவரது குரலில் விரக்தி வெளிப்பட்டது. இது நான் இதுவரை பார்த்திராத ஒரு விஷயம். நான் கிரிக்கெட் விளையாட தொடங்கியதில் இருந்தும் கிரிக்கெட்டை பின்தொடர்வதில் இருந்தும் ஒரு சாம்பியன் அணிக்கு கோப்பை மறுக்கப்படுவதை நான் பார்த்ததே இல்லை. அதுவும் இது ஒரு கடினமாக உழைத்து வென்ற கோப்பை, எளிதாக கிடைக்கவில்லை. கடந்த நான்காம் தேதியிலிருந்து நாங்கள் இங்கு இருக்கிறோம். நாங்கள் இந்த கோப்பைக்கு தகுதியானவர்கள் என்று நான் நினைக்கிறேன். இதற்கு மேல் என்னால் எதுவும் சொல்ல முடியாது என்று இந்திய கேப்டன் கூறினார். வெளியில் கோப்பை பறிபோனாலும் அணியின் வெற்றிதான் உண்மையானது என்றும் சூரியகுமார் உருக்கமாக தெரிவித்தார். நீங்கள் கோப்பைகளை பற்றி கேட்டால் எனது கோப்பைகள் எனது உடை மாற்றும் அறையில் அமர்ந்திருக்கின்றன. எனது பதினான்கு வீரர்களும் என்னுடன் இருக்கிறார்கள். அனைத்து உதவி ஊழியர்களும் இருக்கிறார்கள். அதுதான் உண்மையான கோப்பைகள். இந்த ஆசிய கோப்பை பயணம் முழுவதும் நான் இந்த பையன்களின் பெரிய ரசிகனாக இருந்தேன். அதுதான் நான் திரும்ப எடுத்து செல்லும் உண்மையான கோப்பைகள், உண்மையான தருணங்கள், அந்த அழகான நினைவுகள் என்றென்றும் என்னுடன் இருக்கும் என்று அவர் உருக்கமாக தெரிவித்தார். இந்த சர்ச்சை குறித்து மேலும் பேசிய சூரியகுமார், வெற்றிதான் முக்கியம். போட்டி முடிந்த பிறகு பெரிய திரையில் இந்தியா ஆசிய கோப்பை two thousand twenty five champions என்று எழுதப்பட்டிருந்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதைவிட சிறந்தது என்ன வேண்டும்? அதற்காக தான் நீங்கள் விளையாடுகிறீர்கள். இது ஒரு சிறந்த தருணம், சிறந்த பயணம், ஒரு அணியாக எங்களுக்கு ஒரு சிறந்த தொடர் என்று கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.